நாதிரம் தன்னானே.
தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
ஏ தன்னநாதிரம் தன்னானே ஒரு தன்னநாதிரம் தன்னானே.
தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
ஏ கொட்டுங்கம்மா கும்மி கொட்டுங்கம்மா இந்த கூட்டத்தை வணங்கி
கொட்டுங்கம்மா இந்த கூட்டத்தை வணங்கி கொட்டுங்கம்மா.
ஏ கொட்டுங்கம்மா கும்மி
கொட்டுங்கம்மா இந்த கூட்டத்தை வணங்கி கொட்டுங்கம்மா.
ஏ தட்டுங்கம்மா கைய தட்டுங்கம்மா நீங்க தானோ நல்ல தடுமாறாம.
தட்டுங்கம்மா நல்ல தட்டுங்கம்மா நல்ல தாள நல்ல தடுமாறாம.
ஏ தன்னநாதிரம் தன்
சில நடனங்கள் தந்தவளா.
பாதத்தில கூட பிறந்த இவள் இவள் பாண்டிய நாட்டை எரித்தவளாம்.
பாதச்செலம் போல நின்றவளா இந்த பாறைய ஜாமத்தை நின்றவளா.
தன்னநாதிரம் தன்னானே ஒரு தன்னநாதிரம் தன்னானே.
தன்னநாதினம் தன்னானே போடு தன்னநாதினம் தன்னானே.
ஏ தன்னநாதிரம் தன்னானே ஒரு தன்னநாதிரம் தன்னானே.
தன்னநாதினம் தன்னானே போடு தன்னநாதினம் தன்னானே.
ஏ காளியுடைய வாசலில நம்ம கை வீசி தாளமும் போடையில.
தன்னநாதினம் தன்னானே போடு தன்னநாதினம் தன்னானே.
ஏ காளியுடைய வாசலில நம்ம கை வீசி தாளமும் போடையில.
தன்னநாதினம் தன்னானே போடு தன்னநாதினம் தன்னானே.
வாழை குலைகளும் தானே செய்யும் நல்ல வாசகம் தமிழ் பாடலில.
தன்னநாதினம் தன்னானே போடு தன்னநாதினம் தன்னானே.
தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
தன்னநாதினம் தன்னானே போடு தன்னநாதினம் தன்னானே.
கிழக்கு முகமுள்ள காளியம்மா மாயன் கிருஷ்ணனுடைய நீலியம்மா.
தன்னநாதினம் தன்னானே போடு தன்னநாதினம் தன்னானே.
கிழக்கு முகமுள்ள காளியம்மா மாயன் கிருஷ்ணனுடைய நீலியம்மா.
தன்னநாதினம் தன்னானே போடு தன்னநாதினம் தன்னானே.
கலக்கமில்லா மனசுடைய இவ கண்ணபுரவாழும் சொல்லியம்மா.
தன்னநாதினம் தன்னானே போடு தன்னநாதினம் தன்னானே.
தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
தன்னநாதினம் தன்னானே போடு தன்னநாதினம் தன்னானே.
கம்சனை வதைத்து கொன்றவளாம் இவ பத்திரகாளியா பிறந்தவளாம்.
தன்னநாதினம் தன்னானே போடு தன்னநாதினம் தன்னானே.
அம்சத்திலேயோ சிறந்தவளாம் இவ ஆயிரம் கண்களும் கொண்டவளாம்.
தன்னநாதினம் தன்னானே போடு தன்னநாதினம் தன்னானே.
பவைய பவைய பாருங்கடி பவ பத்தி படந்தத பாருங்கடி.
தன்னநாதினம் தன்னானே போடு தன்னநாதினம் தன்னானே.
பாவை போல போல சிவாயலாளிக்கு பல்லு வரிசைய பாருங்கடி.
தன்னநாதினம் தன்னானே போடு தன்னநாதினம் தன்னானே.
கோவைய கோவைய பாருங்கம்மா கோவை கொத்தி படந்தத பாருங்கம்மா.
தன்னநாதினம் தன்னானே போடு தன்னநாதினம் தன்னானே.
கோவை பழம் போல தீவாளிக்கு கொண்ட வரிசைய பாருங்கம்மா.
தன்னநாதினம் தினம் தன்னானே போடு தன்னன தினம் தன்னானே.
தன்னநாதிரம் ஓடு தனநாதிரம் ஆமா தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
பவைய பவைய பாருங்கடி பவ பத்தி படந்தத பாருங்கம்மா.
அடி தன்னநாதிரம் தன்னானே போடு
அதிரம் தன்னானே. நாலு கிளி அது நாலொரு மாதமா பேசுங்கிளி.
அடி தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
நந்தவனத்திலே நாலு கிளி அது நாலொரு மாதமா பேசுங்கிளி.
அடி தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
கொதி முடியும் ரெண்டு கிளி.
அடி தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
ஆத்துக்குள்ள சிறு ஊத்து தோண்டி அங்கே அஞ்சாறு மாதமா செங்கல் அறுத்து.
அடி தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் அடி தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
மாரியம்மா. தன்னநாதிரம் தன்னானே ஒரு தன்னநாதிரம் தன்னானே.
அடி தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
தன்னநாதிரம் தன்னானே ஒரு தன்னநாதிரம் தன்னானே.
அடி தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
தேங்காய் வெட்டி தேங்காய் நாருச்சு சிறு தென்னம்போல விட்டு மாப்பெனஞ்சு.
தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
தேங்காய் வெட்டி தேங்காய் நாருச்சு சிறு தென்னம்போல விட்டு மாப்பெனஞ்சு.
தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
தேங்காய் பூவுல தேன் மணக்குது தேவாதி பெண்ணே கும்மியடி. தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
பச்சை பயத்தை உடைச்சு போட்டு அத பால ஊத்தி கிளறி விட்டு.
தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
பச்சை பயத்துல பால் மணக்குது பத்தினி பெண்ணே கும்மியடி.
தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
காளையார் கோவில் பக்கத்தில ரெண்டு காகம் பறக்காத சூரஞ்செடி.
தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
காளையார் கோவில் பக்கத்தில ரெண்டு காகம் பறக்காத சூரஞ்செடி.
தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
சூரஞ்செடிக்குள்ள சண்டை நடக்குது சிறுத்து வங்கமா பொண்டுகளா.
தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
கட்ட புளிய மரத்தை வெட்டி சிறு காணி நிலத்தில செங்கல் சட்டு.
தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே தன்னானே.
பச்சை மரத்தில தொட்டில் கட்டி சிறு பலகன போட்டு ரோராட்டி.
தன்னநாதிரம் தன்னானே போடு தன்னநாதிரம் தன்னானே.
பச்சை மரத்தில தொட்டில் கட்டி பலகன போட்டு ரோராட்டி.
ஏய் தன்னன்னா திறந்தன்னானே போடு தன்னன்னா திறந்தன்னானே.
பச்சை மரமும் பால் மரமாகும் பத்தினி அனபல் காளியம்மா.
ஏய் தன்னன்னா திறந்தன்னானே போடு தன்னன்னா திறந்தன்னானே.
காஞ்ச மரத்துல தொட்டு கட்டி சிறு கை குழந்தைய தாளாட்டி.
ஏய் தன்னன்னா திறந்தன்னானே போடு தன்னன்னா திறந்தன்னானே.
காஞ்ச மரத்துல ஓ
ஏய் தன்னன்னா திறந்தன்னானே போடு தன்னன்னா தன்னானே.
காஞ்ச மரமும் துளுர்த்து வீடும் கண்ணிய மாணவள் காளியம்மா.
தன்னன்னே தன்னனே போடு தன்னனே தன்னனே.
தன்னண்ண அதிரம் தன்னானே போடு தன்னண்ண அதிரம் தன்னானே.
தன்னன்னா திறந்தன்னானே போடு தன்னனே தன்னானே.
தென்னைய தென்னைய பாருங்கம்மா, தென்னை தெக்க சாஞ்சத பாருங்கம்மா.
தன்னனே தானே போடு தன்னனே தானே.
தென்னைய தென்னைய பாருங்கம்மா, தென்னை தெக்க சாஞ்சத பாருங்கம்மா.
தன்னனே தன தானே போடு தன்னனே தானே.
தென்னை கொல போல காளியம்மாவுக்கு தெளிஞ்ச கொலவ போடுங்கம்மா.
தன்னனே போடு தன்னனே தானே நன்னே தானே நன்னே.
வளைய வளைய பாருங்கம்மா, வள வடக்க சாஞ்சத பாருங்கம்மா.
தன்னனே தானே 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 நன்னே தானே நன்னே தானே நன்னே.
வாழ கோல போல காளியம்மாவுக்கு வந்த கோலவைய போடுங்கம்மா.
தன்னனே தானே தானே நன்னே தானே தானே நன்னே தானே தானே நன்னே.
தன்னண்ண நாதிரம் தன்னானே போடு தன்னண்ண நாதிரம் தன்னானே.
தன்னை தானே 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 நன்னே.
ஓம் சக்தி.
அரசு போடுதானே நன்னே நானே ஒரு தானே நானே தானே நன்னே நானே.
ஏ வாழ கட்டி வைத்த கட்டி வளர்த்த நடி வாரி, உன்னை வளர்த்த நடி வாரி, நீ வைகை ஆத்து தண்ணிக்குள்ள போற எடி வாரி.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே ஒரு தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ உண்ணாம உறங்காம வளர்த்த நடி வாரி, உன்னை வளர்த்த நடி வாரி, நீ ஊரணியோ தண்ணிக்குள்ள போற எடி மாறி.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே ஒரு தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அப்படி ஏ உண்ணாம உறங்காம வளர்த்த நடி வாரி, உன்னை வளர்த்த நடி வாரி, நீ ஊரணியோ தண்ணிக்குள்ள போற எடி மாறி.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே தரி தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ கோணாம கொணங்காம வளர்த்த நடிவாரே உன்னை வளர்த்த நடிவாரே நீ கொள்ளிடமோ தண்ணிக்குள்ள போற அடிவாரே.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே அடிதானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ கோணாம கொணங்காம வளர்த்த நடிவாரே உன்னை வளர்த்த நடிவாரே நீ கொள்ளிடமோ தண்ணிக்குள்ள போற அடிவாரே.
ஏ தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே அடிதானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே ஒரு தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அடி தன்னானே தானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே அடிதானே நானே நன்னே பாடு தன்னே நானே.
ஏ வளர்த்த நடிவாரே நீ அழகாக வளர்ந்தாயடி அன்பு உள்ளதாயே.
அடி வெப்ப மரங்காத்தவள அழகுலக காளி எங்க அழகுலக காளி எங்க வேண்டுவரான் தந்திடமா எங்க முத்து மாறி.
ஏ தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே ஒரு தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ தாயமங்கலங்காத்தவளா எங்க முத்து மாரி அடி சிவகாளி தாயி எங்க வேண்டுவரான் காத்திடமா எங்குடைய சாமி.
ஏ தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே ஒரு தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அடி அடண்டாயிடுனவனா வெப்ப மர காளி எங்க வெப்ப மர காளி எங்க வெப்ப மர காளி வந்து வேண்டுவேனா தீரும்.
ஏ இந்த வருஷம் போறதாயி எப்ப நீயும் வருவ அத்தா எப்ப நீயும் வருவ அடுத்த வருஷம் கலரியில ஆனந்தமா வருவேன்.
பாரு இப்ப விளங்குதம்மா எங்க ஊர காளி எங்க ஊர காளி அடே சிவகாளி தாயி அம்மா எங்க ஊரு தெய்வம்.
ஏ இந்த வருஷம் போறதாயி எப்ப நீயும் வருவ அத்தா எப்ப நீயும் வருவ அடுத்த வருஷம் கலரியில ஆனந்தமா வருவேன்.
அடி தன்னானே தானே நன்னே தானே நன்னே நானே பொடுதானே நன்னே நானே பொடுதானே தானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே ஒரு தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ தன்னா பொடுதானே தானே நன்னே தானே நன்னே நானே.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
வாங்க அம்மா பாய் சொல்லலாம். இது 18ஆம் படிவாதத்துக்கு பார்த்துமே பூச பண்ணி தேரடியை விட்டு தெற்கு முகமாக நோக்கி வெள்ளி பிரம்படுத்தி வெளிக்கோட்டை வாசல் வரும்போது அங்கே காளியை வழிமறித்து தங்கி போகவே தடுத்து நிறுத்தவே அப்போது நம்ம காளியம்மா அருமையுடன் வாழ்ந்திருந்து சொன்னாலாம், என்னுடைய மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து இருப்பார்கள், நாம் பெற்ற மக்கள் எல்லாம் நம்பி இருப்பார்கள், வம்புகள் செய்யாதே வழியை மறைக்காதே என்று போய் வாரேன் என்று சொல்லி புறப்பட்டால் கிழக்கு தெரு ஊருக்குள்ள போடுங்க மாயவ பொண்ணா முக்குலவ. ஜெய ஜெய தேவி ஜெய.